ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, எங்களுக்கு மனதில் ஏதாவது குழப்பமாக்கிட்டே இருக்கு, நான் ஏதாவது நினச்சாலே அது நடக்காது சார், எனக்குன்னு வேணும்னே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனம் போல் வாழ்வும்பாங்க. நம்ம மனதில் என்ன தோன்றதோ அதுதான் நமக்கு நடக்கும் அப்படிம்பாங்க. அந்த தோன்றதுக்கே சில பிரச்சனைகள் வருது சார், மனதில் ஏதாவது நினைச்சாலே குழப்பம் வருது அப்படிம்பாங்க. அந்த மன ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். மன வலிமை மற்றும் உடல் வலிமை இந்த ரெண்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வணங்கினோம்னா மன வலிமையும் கிடைக்கும், உடல் வலிமையும் கிடைக்கும். இந்த மன வலிமை உடல் வலிமை இந்த ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கு. என்னன்னா, முதல்ல நம்ம மனதில் வலிமை இருந்தால்தான் உடலால் செய்ய முடியும். உடம்புல எவ்வளவுதான் வலிமை இருந்தாலும் கூட நம்ம இதை செய்யணும் அப்படின்னு நம்ம மனசு சொல்லணும். இல்லை மனதில் இது உன்னால் முடியாது, இது வேண்டாம், இது செய்யாத, இது தேவையில்லை அப்படின்ட்டுச்சுன்னா நமக்கு எவ்வளோ உடல் பலம் இருந்தாலும் அதை செய்ய முடியாது. அப்படி ஏன் அப்படின்னா மனதில் உள்ள எண்ணங்களே நமக்கு செயல் வடிவமாக மாறுகிறது. அப்படிப்பட்ட அந்த மனதை சுத்தம் செய்வதற்கு, மன வலிமையை பெறுவதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அதுவும் குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, விரயச்சனி, பாதச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி எந்த ஒரு சனியினால் வரக்கூடிய கெடுதல்கள் இருந்தாலும் அந்த சனியை வந்துருச்சு அப்படின்னா நமக்கு உடலும் மனதும் பாதிக்கப்படும். ஏழரை சனி நடக்குன்னா கண்டிப்பாக மனதில் கோபம் வரும், எரிச்சல் வரும், பதட்டம் வரும், தூக்கம் வராது, ஏதாவது உடம்புல பாதிக்கும், இல்லை பகையாகும், யாரோட சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், சில சில குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அஷ்டம சனி வந்தால் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
கண்டச்சனி வந்தால் மனதில் குழப்பங்கள் ஏற்படும், ஏதாவது விபத்துகள், விரைய செலவுகள் ஏற்படும். அப்படி இந்த சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் தான் மனக்கோளாறுகள், மன ரீதியாக சஞ்சலங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி மன ரீதியான குழப்பங்கள், மன ரீதியான சஞ்சலங்கள் நீங்க வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அதோட ரொம்ப விசேஷம் என்னன்னா, ஆஞ்சநேயருக்கு பிடித்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுவது. ஏதாவது நோட்டு, பழைய டைரி ஏதாவது எடுத்து அதில் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் எழுதி அது மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு சாத்தினா ரொம்ப விசேஷம். ஸ்ரீராம ஜெயம் யார் ஒருவர் எழுதுறாங்களோ அவங்களுக்கு மன வலிமை கிடைக்கும். அவங்க மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் கிடைக்கும், நினைத்த மாதிரி நடக்கும். அப்படி சிறப்பு கொண்டது இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், மன ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தான் என்னோட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.